Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
மனுஷனுடைய பிரச்சனை பாவம் என்கிற பிரச்சனை. அந்த பாவம் என்கிற பிரச்சனை குறித்து அவனுக்கு விளக்கி காண்பிக்க, பாவம்னா என்ன, அது என்ன செய்யுது, எவ்வளோ கொடுமையானது, எப்படியெல்லாம் வேலை செய்யுதுன்னு அவனுக்கு காண்பித்து, அந்த பாவத்தின் பிடியிலிருந்து இவன் தன்னைத்தானே விடுவித்துக் கொள்ள முடியாது என்பதையும் அவனுக்கு உணர்த்தி, இவனுக்கு ஒரு இரட்சகர் தேவை என்பதையும் இவனுக்கு காட்டும்படியாக தான் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. இதுதான் அதனுடைய மெசேஜ். அன்றைக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகளுடைய மெசேஜ் அதுதான். அதன் மூலமாக கர்த்தர் சொல்ல வருகிற செய்தி இதுதான். சரி, அப்போ அதை பார்ப்போம். என்ன செய்தி? மூன்று காரியங்கள். ஒன்று, நியாயப்பிரமாணம் ஏன் கொடுக்கப்பட்டது? மனு வர்க்கத்தின் பிரச்சனை பாவ பிரச்சனை. அந்த பாவ பிரச்சனை என்ன என்பதை காண்பிப்பதற்காக கொடுக்கப்பட்டது. ரெண்டாவது, நியாயப்பிரமாணம் இன்னொரு காரியத்தை வெளிப்படுத்துது பாருங்க. அது என்ன? நியாயப்பிரமாணத்தில் எழுத்தை காட்டிலும் அதனுடைய ஆவி ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. 2 கொரிந்தியர் 3 வாசிக்கிறோம் இல்லையா? எழுத்து கொல்லுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. இந்த வேதபாரகர் பரிசேயர்லாம் அவன் பிரச்சனை என்னன்னா, எழுத்தின்படி போனாங்க. கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாகனா நான் செய்யலைங்க, ஐயோ நான் தொடக்கூட இல்லை, நான் செய்யலை அப்படின்ட்டு போயிடுறான். அதனால அவன் பெரிய யோகி என்ற ஒரு எண்ணம் அவனுக்குள்ளே இருக்குது. ஆனால் அந்த ஸ்பிரிட் ஆஃப் the லா என்ன? ஸ்பிரிட் ஆஃப் the லா என்ன? அதான் அந்த 10வது கற்பனையில் வருது. Spirit of the law. Spirit of the law செய்யாதன்னா செய்யாத இருந்தால் மட்டும் போதாது, அதை குறித்த இச்சையே மோசம், சகோதரனை பற்றி உள்ள கெட்ட எண்ணங்களே மோசம். ஏன்னா இந்த எண்ணங்கள் ஆரம்பித்து தான் பற்றி கொலையில் போய் முடியுது, இந்த எண்ணங்கள் ஆரம்பித்து தான் விபச்சாரத்தில் போய் முடியுது. ஆகவே spirit of the law follow பண்ணணும் அப்படிங்கிறது தான் வேத வசனத்தினுடைய போதனை. இயேசு அப்படி தான் வியாக்கியானம் பண்ணுறாரு பாருங்கள். நியாயப்பிரமாணத்தை வியாக்கியானம் பண்ணும்போது மலைப்பிரசங்கத்தில் என்ன வித்தியாசம், ஏன் வித்தியாசமாக வியாக்கியானம் பண்ணுறாரு? அவர் லெட்டர் ஆஃப் the லா படி போல ஸ்பிரிட் ஆஃப் the லா சொல்கிறாரு அங்கே. அதுதான் அவங்களுக்கு வழங்க மாட்டேங்குது. வேதபாரகர் பரிசேயரும் அதை கவனிக்கிறதே இல்லை, வெறும் லெட்டர் ஆஃப் the லா படி போகிறாங்க. எழுத்து கொல்லுகிறது. அதனால தான் ஆவிக்குரியபடி செத்தவர்களாக இருக்கிறாங்க. பைபிள் பாருங்கள், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பைபிளை ஆவிக்குரியபடி வாசித்து அதை புரிஞ்சுக்கிட்டு அதை பயிற்சி வைக்கணும். அப்போ தான் ஆவிக்குரிய ஜீவன் உள்ளவர்களாக இருப்போம். வெறும் எழுத்தின்படி போனோம்னா பரிசேயனை மாதிரி ஆகிடுவோம் பாருங்க. பரிசேயன் மாதிரி ஆட்டிடியூடு, பரிசேயன் மாதிரி ஆகிடுவோம். அப்படியே அப்படி ஆயிருக்காங்க நிறைய பேர்.
இயேசு வண்டியில் ஒரு தடவை சிலர் வந்தாங்க பாருங்க, எது ரொம்ப பிரதானமான பிரமாணம்னு கேட்கறதுக்கு. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு வாதம். ஏன்னா 613 பிரமாணங்கள் இருக்குது அவங்க கணக்குப்படி, எல்லா பிரமாணங்களையும் சேர்த்தா 613 எது பிரதானமானதுன்றதை பற்றி வாதம் அவங்களுக்குள்ள. இயேசு வண்டியில் கேட்போன்னு வர்றாங்க. அவர் சொல்கிறாரு, பிரதானமான பிரமாணம் என்னன்னா, தேவனாகிய கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இதுதான் பிரதானமான கட்டளை. ரெண்டாவது இதுக்கு ஒத்த ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, நீ உன்னை அன்பு கூறுவது போல உன் அயலானையும் அன்பு கூறுவாயாக, பிறனையும் அன்பு கூறுவாயாக அப்படிங்கிறார். மொத்த 10 கற்பனையும் ரெண்டாகிட்டே இருப்போம். அப்புறம் அதை ஒன்றாக்குறாரு, ரெண்டாகிட்டார். அப்போ ரெண்டாக்குனது என்ன? 10 கற்பனையை பார்த்தீங்கன்னா, முதல் 4 கற்பனை தேவனை எப்படி அன்பு கூறணுன்றது, அடுத்த 6 கற்பனை நம்ம சக மனிதர்களை எப்படி அன்பு கூறணுங்கிறத பற்றியது. அதை ஒன்றாக்கும் போது என்ன சொல்கிறாரு? அன்பு தான் பிரதானம், அன்பு தான் அதனுடைய எசன்ஸே. அப்போ what is the spirit of the law? நியாயப்பிரமாணத்தின் ஆவி என்ன? நியாயப்பிரமாணத்தின் உள் நோக்கம் என்ன? அன்பு. அன்பு தான் நியாயப்பிரமாணம். ஏன் கொலை செய்யறது இல்லை? ஏன்னா அன்பு கூறுறவன் கொலை செய்ய முடியாத, உன்னை அன்பு கூறுறது போல பிறனை அன்பு கூர்ந்தா கொலை செய்ய முடியாது. ஏன் விபச்சாரம் செய்ய முடியாது? ஏன்னா உன்னை அன்பு கூறுறது போல பிறனை அன்பு கூர்ந்தா விபச்சாரம் செய்ய முடியாது. ஏன் களவு செய்ய முடியாது? அதான் காரணம். ஏன் பொய் சாட்சி சொல்ல முடியாது? உன்னை அன்பு கூறுவது போல பிறனையும் அன்பு கூர்ந்தால் பொய் சாட்சி சொல்ல முடியாதே, களவு செய்ய முடியாதே, இச்சிக்க முடியாதே. எழுத்தை காட்டிலும் அந்த ஆவி ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. இது ரொம்ப நிச்சயமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. இயேசுவை ஏன் பிடிக்கல பரிசேயருக்கும் வேதபாரருக்கும்? ஏன்னா அவர் நியாயப்பிரமாணம் என்ன சொல்லுகிறதுங்கிறது உள்ளர்த்தம். அவர் தானே கொடுத்தது நியாயப்பிரமாணத்தை. மலைக்கு கூப்பிட்டு கொடுத்தவர் இவர் தான். அவரே மனுஷனாக வந்து நிற்கிறாரு. வந்து நின்றுக்கிட்டு அவர் வியாக்கியானம் பண்ணுறாரு மலை பிரசங்கத்தில். இவங்களுக்கு கோபம், என்ன அப்படி போதிக்கிறார் இவருன்னு, நியாயப்பிரமாணத்துக்கு விரோதமாக போதிக்கிறார் அப்படிங்கிறான். கொடுத்தவரே விளக்கம் சொல்கிறார். கொடுத்தவர் தான் விளக்கம் சொல்லணும். அவர் சொல்கிறது தான் கரெக்ட், இவன் சொல்கிறதெல்லாம் கரெக்ட். இவன் பெரிய ஞானியாக இருக்கலாம். எங்கள் அவன் பார்க்குறான் அவரை, இவர் எங்கேருந்து வந்தார்? நம்ம செமினரிக்கு போகலையே அவர், நம்மக்கிட்ட டிகிரி வாங்கலையே அவர், இவருக்கு எப்படி இதெல்லாம் தெரியுது, இவர் எப்படி இப்படி டீப்பாக பேசுகிறார், இருந்தாள் தப்பு இருந்தாள் போ அப்படிங்கிறான்.
அவர் நியாயப்பிரமாணத்தை பற்றி சொன்னதை எல்லாம் தப்பாக தான் எடுத்துக்கிட்டாங்க அவங்க. எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, கிட்டத்தட்ட அடிதடி கிட்ட மாதிரி வந்துடுது. இந்த சாபத் டேயை பற்றி, ஓய்வு நாளை பற்றிய பிரச்சனைலாம் அடிக்கடி உண்டாகுது பாருங்கள். அவர் அந்த spirit of the law follow பண்ணுறார். அதனால தான் ஓய்வு நாள் அன்னைக்கு சோகமாக்குறாரு. இவன் வந்து லெட்டர் படி போகிறான். அப்போ அவன் சோகம் இல்லாதவன் சாகட்டுன்னு விட்டுறான். இறக்கம் கிடையாது, அன்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது பாருங்கள். இவர் ஸ்பிரிட் ஆஃப் the லா படி போகிறார். ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நியாயப்பிரமாணத்தில் எழுத்தை காட்டிலும் அந்த ஸ்பிரிட் ஆஃப் the லா ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நல்லா பிடிச்சிங்க. மூன்றாவது, நியாயப்பிரமாணம் ஏன் கொடுக்கப்பட்டது? மனுஷன் தன்னைத்தானே விடுவித்து கொள்ள முடியாது பாவத்தின் வல்லமையிலிருந்து. அவனுக்கு ஒரு இரட்சகர் தேவை. அவர் வந்து தான் விடுவிக்கணுங்கிறத அவனுக்கு போதிக்கும்படியாக கொடுக்கப்பட்டது. அதனால தான் பாருங்கள், நியாயப்பிரமாணத்தை கர்த்தர் கொடுக்கும்போது வெறும் 10 கற்பனைகளையும் அப்புறம் சில கற்பனைகளும் கூட கொடுக்கல. அவர் கற்பனைகளை கொடுத்தாரு, கட்டளைகளை கொடுத்தாரு, உண்மைதான். ஆனால் அதே மோசேக்கு அதே மலையில் வச்சு என்ன சொல்கிறாரு? போய் ஆசரிப்பு கூடாரம் ஒன்றை உண்டு பண்ணுன்றார். அந்த கூடாரம் எப்படி இருக்கணும், எவ்வளோ நீளம், எவ்வளோ அகலம், என்ன விதமான காரியம் இருக்கணும், அது 3 பகுதியாக பிரிக்கப்படணும். வெளிப்புறம், உட்புறம், மகா பரிசுத்த ஸ்தலம் 3 பகுதியாக இருக்கணும். அங்கே என்னென்னலாம் இருக்கணும், அங்கே ஒரு பலிபீடம் இருக்கணும். அங்கே வந்து பலி செலுத்த வருகிறவர்கள் எப்படியெல்லாம் பலி செலுத்தணும், பாவ நிவாரணத்துக்கு எப்படி பலி செலுத்தணும், என்னெல்லாம் பண்ணணும், அதே ப்ரொசீஜர் எப்படி, அதை எப்படி பிரதான ஆசாரியன் கொண்டு போய் அந்த ரத்தத்தை அந்த மெர்சி சீட்டு மேலே, கிருபாசனத்தின் மேலே தெளிக்கணும், எல்லாம் சொல்லித்தராரு பாரு. டீட்டெயிலாக சொல்லித்தரார். நிறைய பேர் பழைய ஏற்பாடு விரும்புறது இல்லை. ஏன்னா ஐயோ இதெல்லாம் யாருக்கு படிக்கிறதுன்னு. அது அவ்வளவு கிருபையை குறித்த டீட்டெயில் பாருங்கள். என்ன கிருபை உள்ளவர் பாருங்க ஆண்டவர். நியாயப்பிரமாணத்தை கொடுக்கும் போதே அவருக்கு தெரியும் ஏன் கொடுக்குறாருன்னு. இவன் பாவிங்கிறது நிரூபிக்கிறதுக்காக தர்றாரு, இவனுக்குள்ள பாவம் இருக்குதுன்றதை காட்டுறதுக்காக தர்றாரு. இவன் இதை ஒரு காலம் இவன் இந்த இவ்வளோ பாவத்தை உள்ளே வச்சுக்கிட்டு இந்த நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கவே முடியாது. இவனால் இந்த நியாயப்பிரமாணத்தின்படி வாழவே முடியாது. ஏன்னா உள்ள பாவம் இருக்குதே. பவுல் தானே சொல்கிறாரு, பரிசேயனாகிய நானே கடைபிடிக்க முடியலன்றாரு. ஏன்னா எனக்குள்ளே பாவம் குடிகொண்டிருக்கிறது, விரும்புகிறது செய்யாமல் விரும்பாதே செய்கிறேன், எனக்கு கொஞ்சம் கூட சம்மதி இல்லை, இருந்தாலும் அதுதான் செய்கிறேன்றாரு. அப்போ கொடுக்கும்போதே ஆண்டவருக்கு தெரியும், எவனாலையும் செய்ய முடியாது, எந்த பரிசையினாலும் செய்ய முடியாது, பெரிய யோகியன்னு சொல்லிக் கொள்றவனாலையும் இந்த 10 கற்பனையை நிறைவேற்ற முடியாது. நிறைவேற்ற முடியலன்னா அப்புறம் என்ன, அவ்வளோதான், டேம்ட் ஆயிடுறான் அவன், ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுறான் இல்லையா? வேற வழியே கிடையாது. அவன் நிறைவேற்ற முடியலன்னா அவ்வளோதான், எரி நரகம்தான்.
கர்த்தர் பார்க்குறாரு, இல்லை இல்லை, நிறைவேற்ற முடியாதுன்றதுனால, நிறைவேற்ற முடியாதுன்னு அவனுக்கு காமிச்சிட்டு அதை நிறைவேற்றுறதுக்கு ஒரு வழியை நான் உண்டு பண்ண போகிறேன். இவனால் நிறைவேற்ற முடியாது, நான் அதை நிறைவேற்ற போகிறேன். இவனால் தன்னை ரட்சித்து கொள்ள முடியாது, நான் அவனை ரட்சிக்க போகிறேன்னு சொல்லி தான் ஆசரிப்பு கூடாரம் என்ற ஒரு அமைப்பை கொடுத்து அதை எப்படி கட்டணும்னு சொல்லி கொடுத்து எல்லா டீட்டெயில்ஸையும் கொடுத்து அங்கே பலிபீடத்தை கொடுத்து பலிகளை செலுத்த வேண்டிய கட்டளைகள்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணுறாரு. இப்போ பலியை கொண்டு வர்றவனுக்கு போதிச்சிருக்கிறார். என்ன போதிச்சிருக்கிறாரு? நான் பாவி, பாவத்தின் சம்பளம் மரணங்கிறது கர்த்தருடைய நீதி, அது நியாயம். நான் மரணத்தை அனுபவிக்கணும், எனக்கு பதிலாக ஆண்டவரே நீர் சொல்லியிருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டியை கொண்டாட சொல்லியிருக்கிறீர். ஏன்னா எனக்கு போதிக்க விரும்புகிறீர், என்னுடைய பாவத்தை தீர்க்க எனக்காக தேவ ஆட்டுக்குட்டி ஒருவர் வரப்போகிறார், எனக்காக நீர் ஒரு தேவ ஆட்டுக்குட்டியை ஏற்படுத்தி வச்சிருக்கிறீர். இதெல்லாம் அதுக்கு அடையாளம். இது ஒரு டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட்டு. இது எனக்கு போதிக்கிறதுக்காக, வரப்போகிற தேவாட்டுக்குட்டியை குறித்து எனக்கு போதிக்கிறதுக்காக. ஆகவே நான் இதை கொண்டு வர்றேன் கர்த்தாவே, இந்த ஆட்டுக்குட்டியின் மேலே என் கையை வைக்கிறேன், என் தலையின் மேலே கையை வச்சு என் பாவத்தையெல்லாம் அறிக்கை செய்கிறேன். என் பாவத்தையெல்லாம் அது ஏற்றுக்கொள்கிறது, சுமந்து கொள்ளுகிறது. அந்த பாவத்துக்காக தண்டிக்கப்பட்டது, சாகிறது. நான் வீட்டுக்கு நிம்மதியோடு போகிறேன், ஏன்னா என்னுடைய பாவங்களுக்கு பரிகாரம் கிடைத்து விட்டது. ஆனால் இது இல்லை ரட்சிப்பு. இது எப்படி ரட்சிப்பு உண்டாகிற போகிறதுங்கிறது குறித்த போதனை. அதுக்கு தான் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தாரு. அதுக்கு தான் இந்த 10 கற்பனைகள், ஆசரிப்பு கூடாரம், அதில் உள்ள முறைமைகள், பலிகள். கற்பனையை மட்டும் கொடுக்கல, சைட் பை சைட் பலிகளையும் கொடுத்தாரு. த லா அண்ட் the சாக்ரிஃபைசஸ்ன்னு சொல்லியிருக்குது. வெறும் லாவை கொடுத்தாருன்னா அவர்கிட்ட கிருபையே இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். கொடூரமான கடவுள், நம்ம செய்ய முடியாத ஒன்றை கொடுத்துட்டு நம்மளை நட்டாத்துல விட்டுட்டாரு, நான் நரகத்துக்கு தானே போகணும், எனக்கு வழி இல்லையேன்னு சொல்லியிருக்கலாம். நம்முடைய கடவுள் கிருபை உள்ளவர். இந்த கிருபை உள்ள கடவுள் மனுஷன் பாவிங்கிறத காட்டுறாரு. எதுக்கு? நம்மளை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதுக்கு அல்ல, நம்ம ரட்சிப்பதற்காக. நாமும் பவுலை போலவே நிர்பந்தமான மனுஷன் நான், என்னை இந்த பாவ சரீரத்திலிருந்து ரட்சிப்பவர் யார் என்று நாம் கதறும்படியாக, அவரை நோக்கி கூப்பிடும்படியாக, அவரை விசுவாசிக்கும்படியாக, அவரை நம்பும்படியாக, ரட்சிப்புக்காக அவர்கிட்ட வரும்படியாக அப்படி செய்திருக்கிறார். அதுக்காக தான் நியாயப்பிரமாணத்தை கொடுத்துட்டு பலிகளை இந்த பக்கம் கொடுத்துருக்காரு. இங்கே போயிட்டு அவன் ஆக்கினை தீர்ப்பு உள்ளாகிறான், பாவிங்கிறத உணர்றான், பவுலை போல கதறான். நிர்பந்தமான மனுஷன் யார், என்னை விடுவிப்பது யார் அப்படின்னு சொல்கிறான். இங்கே வா, உனக்கு வழி வச்சிருக்கிறேன், தேவ ஆட்டுக்குட்டியை ஏற்படுத்தியிருக்கிறேன், அதனை புரிஞ்சிக்கோ, அதுக்கான போதனை இது. ஒரு ஆட்டுக்குட்டியை கொண்டு வா, பலியை செலுத்து, ரத்தத்தை சிந்து உள்ளே கொண்டு போய் அதை பிரதான ஆசாரியன்ட்டு கொடுத்து அதை தெளிக்க சொல்லு, உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும்படியாக, இப்படி உன்னுடைய பாவத்துக்கு நிவாரணத்தை உண்டு பண்ணு சொல்லி கொடுத்தாரு. இதெல்லாம் யாரை குறித்த போதனை?
இந்த நியாயப்பிரமாணம் வெறும் பாவத்தை குறித்து மட்டும் போதிக்கல, இரட்சகரை குறித்தும் போதிக்கிறது. இரட்சகரை வெளிப்படுத்துகிறது. நம்மளால் நம்ம ரட்சித்துக் கொள்ள முடியாதுங்கிறத காட்டுகிறது. நம்முடைய ஹோப்லெஸ் கண்டிஷனை காட்டுது. பிறகு நமக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது. நமக்கு ஒரு இரட்சகர் உண்டு, அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்மை ரட்சிப்பதற்காகவே இந்த உலகத்துக்கு வந்தவர். தேவன் தம்முடைய குமாரனை அனுப்பி இருக்கிறார். என்ன பெரிய கிருபை பாருங்க. பாவிகளாகிய நமக்கு, அக்கிரமக்காரர்களாகிய நமக்கு, தேவனுக்கு சத்துருக்களாக இருந்த நம்மை ரட்சிக்கும்படியாக தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்பி, நாம் பாவிகளாக இருந்த போதே நமக்காக அவர் சிலுவையிலே மரித்து, யோவான் சொல்லுகிறான், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று அவரை குறித்து சொல்லுகிறான். அப்பேற்பட்ட ஒரு தேவாட்டுக்குட்டியை தேவன் நமக்காக ஏற்படுத்தி எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார். என்ன அற்புதமான ஒரு சத்தியம் பாருங்கள். இதெல்லாம் வெளிப்படுத்துறதுக்காக தான் நியாயப்பிரமாணம். இன்றைக்கு நான் உங்களை கேட்கிறேன், இந்த பிரசங்கத்தை கேட்டீங்க, நீங்கள் உங்களுக்குள்ள பாவம் இருக்கிறதுங்கிறத அறிஞ்சிருக்கிறீங்களா? உணர்ந்திருக்கிறீங்களா? அப்படிப்பட்ட உணர்கிற ஒரு நிலைக்கு என்றைக்கா வந்தது உண்டா? ஐயோ, எனக்குள்ள பாவம் குடி கொண்டிருக்கிறதே, நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, விரும்புகிறத செய்யாமல் விரும்பாத செய்கிறேனே, எனக்குள்ள பாவம் குடி கொண்டிருந்து என்னை ஆட்கொள்ளுகிறதே, இதிலிருந்து என்னை யார் விடுவிப்பார் என்கிற அந்த உணர்வு உங்களுக்கு என்னைக்காவது உண்டாயிருக்குதா? உண்டாயிருக்குதுன்னா சந்தோஷப்படுங்க. நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள், இந்த ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றிருக்கிறீர்கள். ரொம்ப முக்கியம் பாருங்க. நம்முடைய பாவத்தை குறித்த ஒரு அறிவு, நம்முடைய இரட்சகரை குறித்த ஒரு அறிவு, இதெல்லாம் போதிக்க முடியாத அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த உணர்வு உங்களுக்கு உண்டாயிருந்துச்சுன்னா அதன் மூலமாக இயேசு வண்டையில் வந்து உங்களுடைய உள்ளத்தை திறந்து அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய ரட்சிப்பை பெற்றிருந்தீங்கன்னா நீங்கள் பாக்கியவான்கள். தேவனுடைய கிருபை உங்களுடைய வாழ்க்கையில் நுழைந்திருக்கிறது. இந்த கிருபை பாவத்தை மேற்கொள்ளும். பாவம் பெருகிற இடத்துல கிருபை அதை காட்டிலும் அதிகமாய் பெருகும், சந்தேகம் இல்லை. நிச்சயமாக வெற்றியை தரும், உண்டாக்கும் வெற்றியை, வெற்றியுள்ள வாழ்க்கையை தரும். ஒருவேளை இதுவரைக்கும் நான் அதை பற்றி யோசித்து பார்க்கலங்க, என் வாழ்க்கை குழப்பமாக இருக்குது, திருப்தி இல்லை, சமாதானம் இல்லை, இதெல்லாம் சிம்டம்ஸ், வெளி சிம்டம்ஸ். இதெல்லாம் நிம்மதி இல்லை, செய்ய விரும்பாத செய்கிறேன், பல கெட்ட பழக்க வழக்கங்கள் அடிமையாக இருக்கிறேன், பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறேன், விட முடியல என்னால், இதை விட முடியல, அதை விட முடியல, இதில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு ஒரு இரட்சகரை ஆண்டவர் ஏற்படுத்தி இருக்கிறார். அவர் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு போயிருக்கிறார்.
இவங்கெல்லாம் பழைய ஏற்பாட்டுக்காரங்க முடிக்கிறதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க. நம்ம முடித்த பிறகு வாழ்ந்துட்டுருக்குறோம். இயேசு கல்வாரி சிலுவையில் மரிக்கும்போது எல்லாம் முடிந்ததுன்னு சொல்லிட்டு மரிச்சார். செஞ்சு முடிச்சிட்டார். செய்ய வேண்டியது ஒன்றுமே இல்லை. இனிமேல் செய்ய வேண்டியது நீங்கள் தான். என்ன செய்யணும்? உங்களுடைய உள்ளத்தை திறந்த ஆண்டவரே, என் உள்ளத்தில் வாரும், என்னை ரட்சியும், உம்முடைய பிள்ளை ஆக்கும், உம்முடைய ரத்தத்தால் என்னை கழுவும். சங்கீதக்காரன் சொன்னது போல எனக்கு புதிய ஒரு இருதயத்தை தாருங்க கர்த்தாவே, என்னை கழுவும், என்னை சுத்தமாக்கும், நான் பரிசுத்தமாவேன், என்னை ரட்சியும் ஆண்டவரே என்று கேளுங்க. நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் வார்த்தையில் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி என்னை ரட்சியும், என்னை கழுவும், என்னை புது மனுஷனாக்கும், புதிய இருதயத்தை தாரும், என் ரத்தத்தால் என்னை கழுவும் இன்றைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன், இன்றைக்கே ஆண்டவர் கழுவுவார். சுத்தமாவீர்கள், விடுதலை ஆவீர்கள், தேவ சமாதானம் உங்களை ஆட்கொள்ளும்.